தி கோல்டன் ஸ்டார்ஸ் அகாடமி மற்றும் செல்வபுரம் சிருஷ்டி வித்யாலயா மெட்ரிக் பள்ளி ஆகியோர் இணைந்து நடத்திய மாவட்ட அளவிலான யோகா போட்டியில் பள்ளி மாணவ, மாணவியர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பெயர் சதீஷ். இன்றைய தினம் பார்த்துட்டீங்க அப்படின்னா தி கோல்டன் ஸ்டார்ஸ் அகாடமியும் சிருஷ்டி வித்யாலயா பள்ளியும் இணைந்து நான்காவது மாவட்ட அளவிலான யோகா போட்டி இன்னைக்கு நடத்த போகிறோம். இன்றைக்கு நடக்கக்கூடிய இந்த யோகா போட்டியின் சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா கிராமிய இசைக்கலை, அதாவது இன்றைய தலைமுறை அறிந்திடாத கிராமிய இசைக்கலையுடன் இந்த நிகழ்ச்சி துவங்க உள்ளது. இந்த போட்டி நடத்துகிற முக்கியத்துவம் என்னன்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா இன்றைய தலைமுறை மாணவர்கள் வந்துட்டு எந்த ஒரு விஷயத்திலும் ஆகட்டும் ஒரு கான்ஃபிடென்ட் இல்லாமல் இருக்காங்க. கான்ஃபிடென்ட் இல்லாமல், உடல் ஆரோக்கியம் இல்லாமல், கான்ஃபிடென்ட் இல்லாதனால ஸ்டடீஸில் ஃபோக்கஸ் பண்ண முடியாமல் இருக்காங்க. அதனால் சுவர் இருந்தாலும் சித்திரம் வரைய முடியும் என்ற அந்த பழமொழிக்கிணங்க உடல் ஆரோக்கியம் இருந்தால் தான் கல்வியிலாகட்டும் மற்ற விஷயங்களாகட்டும் ஒரு முழுமையான ஈடுபாடு செயல்படும் என்ற நோக்கத்தை உணர்த்துவதற்காக இந்த யோகா போட்டி நாங்கள் வருடந்தோறும் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இன்றைக்கு வந்துட்டு நம்மளுடைய கோல்டன் ஸ்டார்ஸ் அகாடமியும் சிருஷ்டி வித்யாலயா பள்ளியும் இணைந்து இந்த நான்காவது மாவட்ட அளவிலான யோகா போட்டி கண்டக்ட் பண்ணுறோம். பள்ளி மாணவர்கள் மட்டும் இல்லாமல் மனிதர்கள் அனைவருமே இந்த யோகா பயிற்சி தினந்தோறும் செய்யும் பொழுது, அன்றாட வாழ்வில் ஒரு அங்கமாக வைத்துக் கொள்ளும் பொழுது நிச்சயமாக ஒரு ஆரோக்கியமான வாழ்வை வாழ முடியும் என்பதை உணர்த்தும் விதமாகவும் இந்த போட்டி நடைபெறுகிறது. போட்டியில் பார்த்துட்டீங்க அப்படின்னா கோவை மாவட்டத்திலிருந்து பல்வேறு பகுதிகள், பல்வேறு பள்ளிகள் இந்த போட்டியில் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. சுமார் 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. இதில் வெற்றி பெற்ற மாணவர்கள் அடுத்த 2 மாதம் கடந்து நடைபெறக்கூடிய மாநில அளவிலான போட்டியில் பங்கு பெறுவதற்கான வாய்ப்பு அவங்களுக்கு இருக்குது.